Hi friends, welcome to SUBA'S GALLERY. Video பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா volcano, அதாவது எரிமலை, அதை எப்படி நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு பண்ண போகிறோன்னு பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வல்கேனோனா என்ன? அது ஒரு எரிமலை, அது வெடிக்கும் செதறும் அப்படின்னு தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் உங்கள் எல்லாத்துக்குமே ஒரு விஷயம் தெரியுமா? வல்கேனோன்றதுலேயே 3 டைப்ஸ் இருக்குது. ஒன்று வந்து ஆக்டிவ் volcano. இதுக்கு முன்னாடி 10,000 வருஷத்துக்கு முன்னாடி அது எருப்ட் ஆகிருக்கு. திரும்ப எருப்ட் ஆகலாம். அது மவுண்டைன் எட்னா, அது இத்தாலியில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து டார்மெண்ட் volcano ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து எப்பயுமே தூங்கிக்கிட்டே இருக்கும், அதாவது வெடிக்காது. ஆனால் அது வந்து பாஸ்டில் வெடிச்சிருக்கு, அதால் திரும்பி வெடிக்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அது இன்ஆக்டிவ், வெடிக்காமல் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதோட எக்ஸாம்பிள் என்னென்னா மவுண்டைன் கியா, அது வந்து ஹவாய் ஐஸ்லாண்ட் யூஎஸ்ஏல இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது எக்ஸ்டிங்க்ட் volcano. அது வந்து எத்தனையோ வருஷமாக வெடிக்காமல் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து திரும்பி வெடிக்க ஆச்சரியமாக எதுவும் சொல்ல முடியாது ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி 3 வகைகள், அதாவது 3 டைப்ஸ் ஆஃப் volcano இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதில் வந்து எப்படி நம்ம வீட்டிலேயே அந்த வல்கேனோவை வெடிக்க வைக்கிறது டிப்ஸையும் இப்போ பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ எரிமலை எப்படி செய்கிறது அப்படின்றத பார்ப்போம். அதற்கு தேவையான பொருட்கள் வந்து கோதுமை மாவு. நான் 300 to 350 gram வரைக்கும் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அப்போ தான் மீடியம் சைஸில் எரிமலை, அதாவது வல்கனோ வரும். அதுக்கடுத்து லெமன் புழிஞ்சு வச்சுக்கணும். பார்ப்போம். 1.5 ஸ்பூன் ஆயில், கோகோனட் ஆயில் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் சோடா பவுடர் இது வந்து எடுத்து வச்சுருக்கேன் கிண்ணத்தில். நமக்கு தேவையான அளவு 1 ஸ்பூன் 2 ஸ்பூன் இதில் தேவைப்படும், பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஸ்கெட்ச் பிளாக்கும் ப்ரௌனும் ஸ்கெட்சு பாக்கெட், ஸ்கெட்சுக்குள்ளே இருக்கிற பஞ்சு மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் வந்து கேசரி பவுடர். இந்த கேசரி பவுடர் வந்து ஆரஞ்சு கலரில் வாங்கி வச்சுக்கணும். அதுக்கடுத்து ஒரு குட்டி மூடி, நீங்கள் வந்து டானிக் வாங்கினீங்கன்னா அதுக்கு மேலே மூடி இருக்கும்ல, அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை வச்சு எப்படி வல்கனோ செய்கிறது அப்படின்றத அழகாக பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு அகலமான கிண்ணம் எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நமக்கு மாவை போட்டு பிசைய ஈஸியாக இருக்கும். கோதுமை மாவை ஃபஸ்ட்டு இதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு கேசரி பவுடர் நம்ம எடுத்து வச்ச அந்த 1.5 பிஞ்ச் கேசரி பவுடரை உள்ளே போட்டுக்கலாம். போட்டு இதுக்கு தேவையான தண்ணி, அதாவது சப்பாத்தி மாவு பிசைவோல அந்த அளவுக்கு ஊற்ற வேண்டியதில்லை, அதை விட கொஞ்சம் கூடையே ஊற்றணும். கொஞ்சம் சொத சொதன்னு வர மாதிரி இதை பிசையணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசையணும். அப்போ தான் நமக்கு அளவு தெரியும்.
ரொம்ப சொத சொதன்னு போயிடுச்சுன்னா நமக்கு வல்கனோ செய்ய கரெக்டாக வராது. மாவு சுற்றிலும் இப்படி எடுத்து விட்டு நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி ஆட் பண்ணி அப்படியே பிசைஞ்சுக்கிட்டே வரணும். இப்போ ஓரளவுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஆயிலை இதில் ஊற்றணும். ஊற்றி கிண்ணத்தில் ஒட்டியிருக்கிறத ஃபுல்லாக எடுத்துடணும். மொத்தமாக ரவுண்ட் பாலாட்டம் எல்லாத்தையும் கொண்டு வந்துடணும். இப்படி பிசைஞ்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு வல்கனோ கலர் எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியும். ஸோ அதை பொறுத்து நம்ம கேசரி பவுடர் கொஞ்சம் பத்தலைனா கூட கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கொஞ்சம் டார்க் ஆரஞ்சு வர மாதிரி. இப்போ மாவு ரெடி பண்ணிட்டோம், வல்கனோக்குரிய மாவு. நெக்ஸ்ட் என்ன பண்ணோம்னா, நம்ம வல்கனோ வந்து ஒரு வேளை காலண்டர் அட்டை மேலே ஒரு சார்ட் பேப்பரை வச்சு கூட அதில் செய்யலாம், நீட்டாக இருக்கும். நான் இப்போ உங்களுக்கு செஞ்சு காட்டுறதுக்காக நான் இப்போ சும்மா இந்த பலகை மேலேயே அப்படியே உங்களுக்கு இந்த போர்டு மேலேயே செஞ்சு காட்ட போகிறேன். இப்படி உருட்டணும், அதாவது கீழே அகலமாகவும் மேலே கொஞ்சம் கூர்மையாகவும் இதிலே வச்சுக்கோங்க. நீங்கள் செய்கிறப்ப சார்ட் மேலே வச்சு செஞ்சுக்கோங்க. கீழே கொஞ்சம் ஒட்டி இருக்கிற மாதிரி விளிம்பில் இப்படி அமுக்கி விடுங்க. அப்படியே மேலே தூக்கி தூக்கி விடுங்க. நமக்கு இதை விட பெருசாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் அரை கிலோ மாவு, கோதுமை மாவு அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். கொஞ்சம் நல்லா மேலே தூக்கி விட்டதுக்கப்புறம் மேலே ஒரு ஓட்டை ஹோல் போட்டு நான் எடுத்து வச்சுருக்கிற மூடியை உள்ளே வச்சுருங்க. வச்சு உள்ளே அமுக்கிட்டு அந்த மூடி தெரியாத அளவுக்கு மாவை மேலே இப்படி இழுத்து விட்டுருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இனி எரிமலைக்கு நம்ம கலர் கொடுக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம முதல் பிளாக் இல்லை ப்ரௌன் ஸ்கெட்ச் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அழகாக நிதானமாக மெதுவாக தான் இப்படியே இந்த அவுட்டரில் அழகாக கொடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம பிளாக் ஸ்கெட்சையும் ப்ரௌன் ஸ்கெட்சையும் போட்டு முடிச்சுக்கணும். அடுத்து நம்ம இந்த லெமன் எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். லெமன் சாறு அதை மெதுவாக அதில் ஊற்றிடணும் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பரவாயில்ல கரெக்டான அளவுக்கு. அடுத்து நம்ம இந்த சோடா உப்பு எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா கெட்டியாக இருந்தால் அதை கொஞ்சம் உடச்சி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நம்ம இந்த சால்ட் நல்லா மாவு மாதிரி இருக்க பகுதியை எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக போடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். அது இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் வெடிக்கலைன்னா நல்லா போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஸ்கூலில் பண்ணும்போது நல்லா பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் இருக்கிறத நம்ம போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வெடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோவை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
சொல்லிடு.
Thank you friends.